அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அருமை சகோதரர்களே, அன்பு தாய்மார்களே, ஆர்எஸ்டி நிறுவனம் வழங்குகின்ற திருக்குர்ஆன் தஃப்சீர் விரிவுரை நிகழ்ச்சியில் சூரா தாஹா என்கின்ற இருபதாவது அத்தியாயத்தின் விளக்கங்களை நாம் அறிந்து வருகிறோம். இதுவரை இந்த சூராவில் இருபது வசனங்களுக்குரிய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். கடைசியாக நாம் பார்த்த வசனத்தில் இறைத்தூதர் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மதியன் நகரத்திலே இருந்து புறப்பட்டு எகிப்து நாட்டுக்குள் நுழைகின்ற போது அல்லாஹு தாலா அவர்களுக்கு அழைப்பு விடுத்து அவர்களோடு உரையாடினான். அப்படி உரையாடுகின்ற போது அந்த உரையாடலில் அல்லாஹ் உங்களுடைய வலது கையில் வைத்திருக்கக்கூடியது என்ன என்று கேட்டான். அதற்கு மூசா நபி அவர்கள், நான் வலது கையில் கைத்தடியை வைத்திருக்கின்றேன், அதை நான் ஊன்றிக்கொள்வேன், ஆடுகளை மேய்த்து கொண்டு மலையில இருந்து கீழே இறங்குகின்ற போது இறங்குவதற்கு வசதியாக தரையில் அதை ஊன்றி இறங்குவேன், ஆடுகளுக்கு இலை தழைகளை நான் பறித்து போடுவதற்கு அதை பயன்படுத்திக் கொள்வேன், வேறு பல தேவைகளுக்கும் அதை பயன்படுத்திக் கொள்வேன் என்று சொல்கிறார்கள். அதை கைத்தடியை நீங்கள் தூக்கி எறியுங்கள் என்று சொன்னவுடன் அது பாம்பாக மாறுகிறது. இதுவரைக்கும் நாம் பார்த்தோம். இப்போது நாம் பார்க்க போவது வசனம் இருபத்தி ஒன்று. அல்லாஹ் அந்த வசனத்தில் கூறுகின்றான், இறை தூதர் மூசா நபியை பார்த்து, கால ஹுத்ஹா வலா தஹஃப் சனுஈதுஹா சீரத்தஹல் ஊலா. அதை பிடியுங்கள், பிடிப்பதற்கு அஞ்சாதீர்கள், நீங்கள் பிடிப்பீர்களானால் அதை பழைய உருவத்துக்கு நாம் கொண்டு வந்து சேர்த்து விடுவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். திருமறை குர்ஆனுடைய விரிவுரைகள் சொல்கின்றன, அதை பிடியுங்கள் என்று சொன்னவுடன் இறை தூதர் மூசா நபியினுடைய சுபாவம் எப்படிப்பட்டதென்றால், அவர்கள் ஒரு முன்னெச்சரிக்கையான ஒரு மனிதர். எதையும் செய்வதற்கு முன்னால் முன்னெச்சரிக்கையாக அவர்கள் திட்டமிட்டுக் கொள்வார்கள். அதை அவருடைய வாழ்வின் பல்வேறு கட்டங்களில் நாம் பார்க்க முடியும். நான் உங்களை இறைத்தூதராக அறிவிக்கின்றேன் என்று சொன்னபோது எனக்கு சரளமாக பேசுவதற்கு வராது, என்னுடைய அண்ணனை எனக்கு துணைக்கு அனுப்புவாயாக என்று இறைவனிடத்தில் கேட்டுக்கொண்டார்கள். ஃபிரௌனிடத்திலே போய் பேசுங்கள் என்று சொல்லுகின்ற போது, ஏற்கனவே என் மீது ஒரு கொலை பழி இருந்திருக்கிறது, என்னை அவர் கொல்வதற்கு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார் என்று இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு முன்னெச்சரிக்கையாக என்ன செய்யலாம் என்ன செய்யலாம் என்று பல முறை அவர்கள் யோசித்துக் கொள்வார்கள். இப்போது அவர்கள் அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் இந்த பாம்பை பிடியுங்கள் என்று.
உடனே மூசா நபி அவர்கள் ஒரு துணியை எடுத்து கையிலே சுத்தி கொண்டு அந்த பாம்பு தன்னை கொத்திவிடக்கூடாது என்பதற்காக முன்னெச்சரிக்கையாக அந்த துணியை சுற்றி கொண்டார்களாம். அப்போதுதான் அல்லாஹ் கூறினான், வலா தகஃப், நீங்கள் நான் சொல்கிறேன் பிடியுங்கள் என்று பிடிக்கணும், நான் சொல்லிட்டா செஞ்சிடணும், பயப்படக்கூடாது. வலா தகஃப் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் கூறுகிறான், நீங்கள் எப்போது அதை கையிலே பிடித்து விட்டீர்களோ அப்போது சனுஈதுஹா சீரத்தஹல் ஊலா, ஏற்கனவே இருந்த அதனுடைய முந்தைய உருவத்துக்கு அதை நாம் திருப்பி விடுவோம். திரும்புதல் என்று சொன்னாலே பழைய நிலைக்கு திரும்புவதுதான். ஒரு நிலைக்கு போய்விட்டு திரும்ப ரிட்டர்ன் வருவது. நான் அவர்கள் அந்த பாம்பை பழைய உருவத்துக்கு திருப்பி விடுவேன், அதாவது கைத்தடியாக மாற்றி விடுவேன் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த இடத்தில் ஒரு நுட்பமான செய்தியை திருக்குரானின் விரிவுரையாளர்கள் பதிவு செய்கிறார்கள். என்னவென்றால், மூசா நபியின் கைத்தடி அவருடைய கையிலே இருந்து கீழே போடுங்கள் என்று சொன்னவுடன் போட்டார்கள். அது இறைவனின் பொறுப்புக்கு போய்விட்டது. இறைவனுடைய பொறுப்புக்கு போனவுடன் அந்த வெறும் கைத்தடியை அல்லாஹ் பாம்பாக மாற்றுகிறார். எப்போது அவர்கள் மீண்டும் அதை கையில் எடுக்கிறார்களோ அதை பழைய நிலைக்கு அல்லாஹ் திருப்புகின்றான். அல்லாஹுவின் கையில் ஒன்றை ஒப்படைத்தால் வெற்று கைத்தடி மனிதர்களை அச்சுறுத்துகின்ற பாம்பாக கூட மாறும். மனிதனின் கைகளுக்கு அது வந்து சேர்ந்து விட்டால், மனிதன் அதற்குரிய பொறுப்பை ஏற்றுக்கொண்டால் அது வெற்று கைத்தடியாக திரும்பவும் மாறும். இதிலே மூசா நபிக்கு ஒரு செய்தி இருக்கிறது. நீங்கள் என்னுடைய பொறுப்பை சுமந்து கொண்டு ஃபிரௌனிடத்திலே செல்கின்ற போது நீங்கள் சீறுகின்ற பாம்பை போல இருப்பீர்கள். உங்க இஷ்டத்துக்கு நீங்க செயல்பட வேண்டும் என்றால் வெறும் கைத்தடியாக மட்டுமே உங்களால் இருக்க முடியும் என்கிற ஒரு செய்தி. இன்னொன்று என்னவென்றால், சீறுகின்ற பாம்பை கூட வெறும் கைத்தடியாக மாற்றுகின்ற பேராற்றல் மிக்க இறைவன் சொல்லுகிறான், ஃபிரௌனிடத்திலே செல்லுங்கள் என்று. நீங்க அவனை பார்த்து பயப்படுறீங்க. இறைவனின் பார்வையில் அவன் வெறும் கைத்தடி தான், மனிதனின் பார்வையில் தான் அவன் சீரும் பாம்பு. ஆகையினால் நான் சொல்லுகிறேன், நீங்கள் செல்லுங்கள் என்பதை அந்த கைத்தடி உதாரணத்தின் மூலம் அல்லாஹ் இறை தூதர் மூசா நபிக்கு உணர்த்துகிறான். அது வெறும் கைத்தடி தான். அதை மூசா நபியின் வாயிலிருந்தே இறைவன் அந்த கருத்தை பெற்று விட்டான். என்னது கையிலன்னு கேட்கிறான். வெறும் கைத்தடி, ஊன்றிக்கொள்வேன், இலைகளை பறிச்சு போடுவேன். அதனுடைய நோக்கங்களையும் அது வைத்திருக்கக்கூடிய காரணங்களையும் சொல்கிறார்கள். நீங்களே சொல்லிட்டீங்கல்ல வெறும் கைத்தடி தான், இப்ப பாருங்க என்று அந்த கைத்தடியை பாம்பாக மாற்றுகிறான். அப்படியானால் எல்லாம் வல்ல இறைவனுடைய பேராற்றலை இறை தூதர் மூசா நபிக்கு அவன் உணர்த்தினான். அதோடு முடியவில்லை. இந்த வெறும் கைத்தடி தானே, இந்த கையில பாம்பு கொத்திவிடும் என்பதற்காகத்தானே துணியை சுற்றி கொண்டு அதை பிடிக்க போனீர்கள்.
அதை நீங்க ஒத்துக்கிறீங்க, இது சாதாரணமான கைதானே. இப்போது இந்த கையை பாருங்கள். இந்த கையில வச்சிருந்த கம்பை கீழே தூக்கி போட்ட பிறகுதான் அது பாம்பாகுது. இப்போ உங்களுடைய சொந்த கை இது, உங்க உடலோடு தான் இப்போ ஒட்டி இருக்க போகுது. அந்த கையை நான் சொல்வது போல் செய்யுங்கள், அதிலே ஒரு அற்புதம் வெளிப்படும் பாருங்கள் என்று அல்லாஹ் மூசா நபிக்கு சொல்கிறான். என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான் பாருங்கள். வதுமும் எதக்க, வசனம் இருபத்தி ரெண்டு, வதுமும் எதக்க இலா ஜனாஹிக தஹ்ருஜு பைதா. உங்களுடைய கையை நீங்கள் உங்களுடைய இறக்கையோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். இறக்கை என்பது பறவைகளுக்கு வலப்புறமும் இடப்புறமும் இடப்புறமும் பறப்பதற்கு பயன்படுத்துகின்ற ஒரு ஒரு உடலோடு ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு பொருள். மனிதனுக்கு இறக்கை என்பது இரண்டு தோள் புஜங்கள் தான். அல்லாஹ் சொல்கிறான் அல்லவா, உங்களுடைய பெற்றோருக்கு உங்களுடைய இறக்கையை தாழ்த்துங்கள். வக்ஃபிது லஹுமா ஜனாஹ துல்லி மினர் ரஹ்மா. அன்பின் காரணமாக உம்முடைய பெற்றோருக்கு நீங்கள் பணிவென்னும் இறக்கையை தாழ்த்துங்கள். தோளை தாழ்த்திக்கிட்டு தான் பெற்றோர்கிட்ட உரையாடணுமா, நெஞ்சை விடச்சி காட்டி உரையாடக்கூடாது முதுமை அடைந்த பெற்றோர்களிடத்துல. இப்போது உங்களுடைய இறக்கைக்கு இறக்கையோடு சேர்த்து இறக்கையின் கீழ் உங்களுடைய கையை சேர்த்துக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுடைய அக்குள் பகுதியில் உங்களுடைய கையை நீங்கள் சேர்த்து வைத்துக் கொள்ளுங்கள். வலுமும் எதக்க இலா ஜனாஹிக்க, அக்குளோடு சேர்த்துக் கொள்ளுங்கள். அக்குளுக்கு அந்த பக்கம் உள்ள திணிக்க தேவையில்லை, அப்படி வச்சுக்கிடுங்க. இப்படி செய்வீர்களானால் தஹ்ருஜு பைதா, வெண்மையாக அது வெளிப்படும். வெண்மையாக அந்த கை வெளியில வரும்போது அப்படி டார்ச் லைட்டு மாதிரி அப்படி பளிச்சுன்னு அடிக்கும். ஏதாவது குஷ்டம் போன்ற வியாதியின் காரணமாக அப்படி பளிச்சுன்னு தெரியுதா? இல்ல. மின் கைரி சூஇன், எந்த நோயும் இதற்கு காரணம் இல்லை. நோயின் காரணமாக அது அப்படி நடைபெறவில்லை. மாறாக இறைவனின் அற்புதமாக அந்த கையில் இருந்து ஒரு விதமான வெளிச்சம் வரும், அது வெண்மையாக தெரியும். இது ஆயத்தன் உஹ்ரா, இன்னொரு சான்று. முதல் சான்று என்ன? அந்த கையில் வைத்திருந்த கைத்தடி. இரண்டாம் சான்று என்ன? அந்த கையே ஒரு சான்று. இதை எதற்காக இந்த இரண்டு சான்றுகளை உங்களுக்கு நாம் காட்டுகிறோம் என்று அல்லாஹ் வசனம் இருபத்தி மூன்றில் சொல்கிறான். லி நுரியக மின் ஆயாத்தினல் குபரா, நம்முடைய பெண்ணம்பெரும் சான்றுகளை உங்களுக்கு காட்டுவதற்காக. மூசாவே, நீங்களே பார்த்துக்கணும். முதலாவது உங்களுக்கு ஒரு தன் தைரியம் வரணும்.
தன் தைரியம் வந்தா தான். நீங்க எல்லாத்துக்கும் யோசிக்கிறீங்க, ரொம்ப பிரிக்காசா எல்லாத்தையும் பிளான் பண்றீங்க, எப்படி வந்தா அப்படி ஆயிடும், அப்படி வந்தா அப்படி ஆயிடும். சொல்றது நான் இல்ல சொல்றேன், நான் சொல்றதுனால நீங்க தைரியமா கேளுங்க. ஏன் நீங்க தைரியமா கேட்கணும் என்பதற்கு அல்லாஹ் இரண்டு சான்றுகளை காட்டுகிறான். ஒன்று, எந்நேரமும் அவர்கள் கையில் வைத்திருக்கக்கூடிய கைத்தடி. அந்த கைத்தடியை சின்ன சின்ன காரியங்களுக்கு பயன்படுத்தினார்கள், அது அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. இன்னொன்று, அந்த கைத்தடியை எந்த கையில் வைத்திருந்தார்களோ அந்த கை. இந்த இரண்டையும் அல்லாஹ் சொல்கிறான், லி நுரியக மின் ஆயாத்தினா அல் குபுரா, நம்முடைய பெரும் சான்றுகளை உங்களுக்கு காட்டுவதற்காக. சும்மா கையில் இருக்கக்கூடிய கைத்தடியையும் கையையும் மே அல்லாஹ் இப்படி மாற்றி காட்டுகிறான் என்றால், இந்த வானங்களையும் பூமிகளையும் அவன் எப்படியெல்லாம் மாற்றுவான், இந்த கடலை அவன் எப்படியெல்லாம் மாற்றுவான், காற்றை எப்படியெல்லாம் மாற்றப் போகிறான், நீரை எப்படியெல்லாம் மாற்றப் போகிறான். ஆகையினால பயப்படாதீங்க, தைரியமா போங்க. இப்படி சொல்வதுதான் அல்லாஹ் இந்த வசனத்தில் இறைத்தூதர் மூசா நபிக்கு உணர்த்துவது. லி நுரியக மின் ஆயாத்தினல் குபுரா. ஆகிறது வசனம் இருபத்தி நாலு பாருங்கள். சான்றுகளை பார்த்து விட்டீர்களா? இப்போ போங்க. இது ஹப் இலா ஃபிரௌன், ஃபிரௌனிடத்திலே இப்போ போங்க, இந்த சான்றுகளோட போங்க. ஏன் ஃபிரௌனிடத்திலே போக வேண்டும் என்றால், இன்னஹு தகா, அவன் ரொம்ப எல்லை மீறி போயிட்டான். முன்னாடியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அட்டகாசங்களை பண்ணிக்கிட்டு இருந்தான், வச்சுக்கிட்டு இருந்தான், எல்லாம் பண்ணான். ஆண் குழந்தைகளை கொலை பண்ணான், பெண் பெண்களை அடிமைகளாக நடத்தி கொண்டான், ஒரு சமுதாயத்தையே தன்னை வணங்கும்படி அவன் வற்புறுத்தினான். இப்படி எல்லை மீறி போயிட்டான். இதுக்கு மேல அவனுக்கு இந்த ஆட்சி அதிகாரத்தை நடத்துகின்ற தகுதி இல்லை. ஒரு குறிப்பிட்ட காலம் வருது, அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் அவனை நாம வச்சிருந்தோம். வலம்மா பலக அசுத்தஹு ஆத்தேனாஹு ஹுக்ம வ இல்மா. அல்லாஹ் சொல்கிறான், மூசா நபி தக்க பருவத்தை அடைந்த போது அவருக்கு நாம் ஆட்சி அதிகாரத்தை கொடுத்தோம், ஞானத்தை கொடுத்தோம். ஹுக்ம வ இல்மா, அதிகாரத்தையும் ஞானத்தையும் வழங்கினோம் என்று அல்லாஹ் கூறுறார். அப்போ மூசா நபிக்கு ஒரு பருவம், தக்க பருவம் வருகின்ற வரையிலும் அல்லாஹ் ஃபிரௌனை, உன் இஷ்டத்துக்கு நீ ஆட்டம் போடு போடு, நான் ஒரு ஆளை ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், அவருக்கு அந்த தகுதியை எப்போது நான் வழங்குகிறேனோ அப்போது உனக்கு இறங்கு முகம் ஆரம்பமாகிவிடும் என்பதுதான் ஃபிரௌனுக்கு அல்லாஹ் சொல்லுகிற செய்தி. இப்போது மூசா நபி தயங்கும் போது சான்றுகளை எடுத்துரைத்து, இப்ப நீங்க போங்க, எல்லை மீறிட்டான், இதோடு அவனை நீங்க தடுத்து நிறுத்தணும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை T Nagar L K S.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல்கேஎஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல்கேஎஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.
நபி அனுப்பி வைக்கிறான். இது வசனம் இருபத்தி நாலு. அதற்கடுத்து இப்படி ஒரு மிகப்பெரிய பொறுப்பை தூக்கி மூசா நபி தலையில அல்லாஹ் வச்ச உடனே மூசா நபிக்கு இருந்த தயக்கமெல்லாம் போயிடுச்சு. இப்போ ஏன்னா சான்றுகளை பார்த்தாச்சு, ஆதாரங்களை காட்டிட்டான் அல்லாஹ், பார்த்தாச்சு. ஏன் நீங்க போகணும்? ஃபிரௌன் அட்டகாசம் பண்ணிக்கிட்டு இருந்து, ஃபிரௌனை ஏற்கனவே மூசா நபிக்கு தெரியும், அவன் வீட்டில் தான் மூசா நபி வளர்ந்தாங்க, இந்த அட்டகாசங்களை அவங்க பார்த்துருக்காங்க. ஆனால் அல்லாஹ் சொன்னா தான் வேலையில இறங்க முடியும். இப்போ அல்லாஹ் சொல்லிட்டான். சொன்ன உடனே அதெல்லாம் என்னால் முடியாது, நான் அந்த வேலைக்கு தகுதியானவன் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. அதனால நமக்கு இதுல ஒரு செய்தி இருக்கு. மூசா நபி சில துவாக்களை கேட்கிறார்கள். நான் போறேன், ஆனால் எனக்கு என்னென்ன உதவிகள் உன் தரப்பிலிருந்து எனக்கு வேண்டும், என்கிட்ட சில வீக்னஸ் இருக்கு, என்கிட்ட சில பலகீனங்கள் இருக்கின்றன, அந்த பலகீனங்களை எல்லாம் யா அல்லாஹ் நீ அகற்று என்னிடமிருந்து. நான் எதையெல்லாம் பலகீனம்னு நினைக்கிறேனோ அதையெல்லாம் நீ என்கிட்ட இருந்து அகற்றி விடு, நான் போறேன், போமாட்டேன்னு சொல்ல மாட்டேன் என்று அல்லாஹ்விடத்தில் அவர்கள் கேட்டார்கள். அப்படி அவர்கள் கேட்ட துவாக்கள் மொத்தம் ஏழு துவாக்கள். ஏழு துவாக்களை இறை தூதர் மூசா நபி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். அந்த ஏழு துவாக்களையும் அல்லாஹ் உடனடியாக ஒப்புக்கொண்டான். உன் கோரிக்கைகள் ஏற்கப்பட்டன என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான். கோரிக்கைகளை அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்கு இறை தூதர் மூசா நபி ஒரு சின்ன ஆயுதத்தை பிரயோகப்படுத்தினார்கள். ஒரு சின்ன அந்த கோரிக்கையை, ஏன் நான் இதெல்லாம் கேட்கிறேன் தெரியுமாயா அல்லாஹ், இதனாலதான் கேட்கிறேன் அப்படின்னு உன்னை தூக்கி அல்லாட்ட முன் வச்சாங்க பாருங்க. ஓ, இதனாலதான் இதெல்லாம் கேட்குறீங்களா அப்படின்னு அல்லாஹ் உடனே ஒத்துக்கிட்டானாம். அது என்னதுன்னு நாமளும் தெரிஞ்சுக்கணும். அது என்னதுன்னு நாம தெரிஞ்சுக்கிட்டு நம்முடைய துவாக்கள்லையும் அந்த ஆயுதத்தை பயன்படுத்தினோம்னா நம்முடைய துவாக்களை அல்லாஹ் ஒப்புக்கொள்வான். அது என்ன ஆயுதங்கிறத மூசா நபி கேட்ட அந்த ஏழு துவாக்களுக்கு பிறகுதான் அல்லாஹ் சொல்றான். அந்த ஆர்டர்லேயே நாம் அதை பார்ப்போம். முதலாவது கால மூசா நபி கேட்டாங்களாம், ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி, இறைவா என்னுடைய நெஞ்சத்தை எனக்கு விரிவுபடுத்து, எனக்கே முதல்ல ஒரு தைரியத்தை கொடு.
அல்லாஹ் ரசூலுல்லாஹ்வுக்கு சொல்றான்ல, அலம் நஷ்ரஹ் லக சதரக், உம்முடைய உள்ளத்தை நாம் உமக்கு விசாலமாக்கி தரவில்லையா? நெஞ்சம் முதலாவது விசாலமா இருக்கணும். எது வந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் எனக்கு வேணும். சின்ன சங்கடத்தையும் சில பேர் தாங்க மாட்டாங்க, சின்ன நெருக்கடி வந்தாலும் தாங்க மாட்டாங்க, நாலு பேர்ட்ட போய் புலம்பிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி இருக்கக்கூடாது. ஒரு பொது வாழ்க்கைக்கு வரக்கூடியவர், ஒரு சமூகத்தினுடைய பொறுப்பை சுமக்கக்கூடியவர், ஒரு வழிகாட்டியாக வரக்கூடியவர் சில அவச்சொற்களுக்கு பயந்து உடனே எதுக்கு தான் நான் வரமாட்டேன்னு சொன்னேன், எதுக்கு தான் அந்த வேலையை நான் எடுக்க மாட்டேன்னு சொன்னேன்னு போட்டுட்டு ஓடக்கூடாது. ஒரு வழிகாட்டியாக இருப்பவர், ஒரு பொறுப்பாளராக இருப்பவர், அவரை நோக்கி ஏவப்படக்கூடிய எல்லா அவதூறுகளையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும். யாரேனும் குறை சொன்னால் அந்த குறையை உள்வாங்கிக் கொண்டு தன்னை தன்னை சீர்திருத்திக் கொள்ளக்கூடிய ஒரு மனப்பக்குவம் வேண்டும். அதுதான் இன்ஷிராஹ் சதுர், மன விசாலம், மன நெருக்கடி அல்ல. மனசுல ஒரு விதமான ஒரு விசாலமான எண்ணம் இருக்க வேண்டும். அதை மூசா நபி முதலாவது கேட்டார்கள், ரப் இஷ்ரஹ் லீ சத்ரி, இறைவா என் நெஞ்சத்தை எனக்கு நீ விசாலமாக்கு. ரெண்டாவது வயஸ்ஸிர் லீ அம்ரி, நான் ஏதாவது நெருக்கடிகள் வந்தா தாங்கிக் கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தை கொடு, அந்த நெருக்கடிகளை கொடுக்காத. அடுத்தான் கேட்கிறாங்க, வயஸ்ஸிர் லீ அம்ரி, என் காரியங்களை இலகுவாக்கு. ஒருவேளை நெருக்கடி வந்தா தாங்கிக்கணும், ஆனா நீ நெருக்கடியை தரக்கூடாது. வயஸ்ஸிர் லீ அம்ரி, என் காரியங்களை இலகுவாக்கு. மூன்றாவது, அவர்களுக்கு சிறு பருவத்தில் இருந்தே இருந்து வந்த ஒரு குறை, சொல்ல வந்ததை நறுக்கு நறுக்குன்னு அவங்களால சொல்ல சொல்றதுக்கு அவங்களுக்கு வராது. கரெக்டா முன்னால் இருப்பவர்கள் புரிகிற மாதிரி சொல்றதுக்கு அவர்களுக்கு வராது. அது ஒரு மனக்குறையாவே அவங்களுக்கு இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா தப்சீர் இப்னு கசீர் போன்ற விரிவுரைகளில் ஒரு செய்தி இருக்கிறது. என்னவென்றால், சிறு வயதாக இருக்கின்ற போது அவர்களுக்கு முன்னால் ஒரு பேரித்தம்பழமும் ஒரு நெருப்பு கட்டியும் முன் வைக்கப்பட்டதாம். எதை போய் எடுக்கிறாங்கன்னு பார்ப்போம். அப்போ கை குழந்தையாக இருந்த மூசா நபி அவர்கள் தவழ்ந்து வந்து கண்ணுக்கு கவர்ச்சியாகவும் ஈர்ப்பாகவும் எது இருக்கும், பளபளன்னு எது இருக்கும், நெருப்பு கட்டி தான் இருக்கும். அதை தூக்கி வாயில போட்டாங்க. அதுல இருந்து அவர்களுக்கு நாக்கில் ஒரு சின்ன தடுமாற்றம், கொன்னல் போல ஒரு தடுமாற்றம். அதைத்தான் இங்கே மூசா நபி சொல்கிறார்கள், வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி, என் நாவில் உள்ள முடிச்சை நீ அவிழ்ப்பாயாக. எனக்கு ஒரு சின்ன நாவில் ஒரு சின்ன தடுமாற்றம் இருக்கு, அதை அகற்றி விடு என்று. பின்னாளில் ஃபிரௌனே மக்கள் மத்தியிலே உரையாற்றுகின்ற போது அவன் சொன்னதாக அருள்மறை திருக்குர்ஆன் சொல்லுகிறது, அம் அன ஹைரும் மின் ஹாதா அல்லதி ஹுவ மஹீன் வலா யகாது யுபீன்.
நான் சிறந்தவனா அவர் சிறந்தவரா? மூசா பேச்சை கேட்டுட்டு பின்னால போறீங்களே, ஏக தெய்வ கோட்பாடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு, அவர் சிறந்தவரா நான் சிறந்தவனா? அம் அன ஹைர் மின் ஹாதா, அவரை விட நான் சிறந்தவன் அல்லவா? அல்லது ஹுவ மஹீன், அவர் இழி பிற மஹீன் என்பது தாழ்ந்த குலத்தில் பிறப்பவர்களுக்கு பயன்படுத்தக்கூடிய சொல். உயர்ந்த குலம் தாழ்ந்த குலம் எதுவும் கிடையாது, மனிதனாக கற்பித்துக் கொண்டது. இஸ்ரவேல் சமுதாயம் தாழ்ந்தது, கிபித்தி வம்சம் உயர்ந்ததுன்னு. ஃபிரௌன் கிபித்தி வம்சத்தை சார்ந்தவனாக இருந்ததனால் இஸ்ரவேல் சமுதாயத்தை சார்ந்த மூசா நபியை மஹீன் என்கிறான், தாழ்ந்த குலத்தில் பிறந்தவர். வலா எக்காது யுபீன், எதையுமே அவர் தெளிவாக சொல்ல தெரியாதவர். வலா எக்காது யுபீன், என்ன மாதிரி அவர் பேசுவாரா? நான் பெரிய பேச்சாளர், அவர் பேசுவாரா என்ன மாதிரி? அவரை போய் பின்பற்றுறீங்க அப்படின்னு சொல்லி ஃபிரௌன் கேட்டாராம். சர்வாதிகாரிகள் எல்லாருமே சிறந்த பேச்சாளர்களாகத்தான் இருந்திருக்கிறார்கள் உலக வரலாற்றில். அதில் ஃபிரௌன்ல தொடங்கி எல்லாரும் அப்படித்தான். அப்போ மூசா நபி அவர்கள் இந்த வசனத்தில் கேட்பது, வசனம் இருபத்தி ஏழுல சொல்வது, வஹலுல் உக்ததம் மின் லிசானி, என் நாவில் உள்ள முடிச்சை நீ அவிழ்த்து விடு. யஃப்கஹு கௌலி, அப்படி அவிழ்த்தால் அவர்கள் என் சொல்லை புரிந்து கொள்வார்கள். அப்படி அவிழ்த்தால் அவர்கள் என் சொல்லை புரிந்து கொள்வார்கள். என் சொல்லை அவர்கள் புரிந்து கொள்வதற்காக என்னுடைய நாவில் உள்ள முடிச்சுக்களை நீ அவிழ்ப்பாயாக என்று கேட்டார்கள். இது வசனம் இருபத்தி ஏழு இருபத்தெட்டு. அதற்கடுத்து இருபத்தி ஒன்பது கேட்கிறார்கள் மூசா நபி, வஜஅல்லி வஸீரம் மின் அஹ்லி, எனக்கு என் குடும்பத்திலிருந்தே ஒரு உதவியாளரை தருவாயாக. என் ஃபேமிலியிலிருந்து எனக்கு ஒரு உதவியாளர் வேணும், ஒரு அறிமுகமான முகம். என் ஃபேமிலின்னு சொன்னால் இஸ்ரவேல் சமுதாயத்து மக்கள்ல இருந்து எனக்கு ஒரு உதவியாளரை கொடு, ஒரு சப்போர்ட்டுக்கு, ஒரு சின்ன சின்ன ஆறுதல் சொல்ல, ஒரு ஆலோசனை சொல்லிக்கிற எனக்கு ஒரு உதவியாளரை கொடு. அடுத்து சொல்கிறாங்க, அது என் அண்ணனாக இருந்தால் நல்லாயிருக்கும். வஜஅல்லி வஸீர மின் அஹ்லி ஹாரூன அஹி, என் சகோதரர் ஹாரூன், உஷ்துது பிஹி அஸ்ரி, அவர் மூலம் என்னுடைய வலிமையை நீ அதிகப்படுத்துவாயாக, மேலும் வலிமையை கூட்டுவாயாக. இது வசனம் முப்பத்தி ஒன்று. முப்பத்தி ரெண்டுல கூறுகிறார்கள், வாஷிரிக்குஹு ஃபீ அம்ரி, என் நான் செய்ய போகிற இந்த பணியில், நீ என் மீது சுமத்தி இருக்கக்கூடிய இந்த பணியில் அவரையும் என்னோடு நீ சேர்த்துக் கொள்வாயாக, அவரையும் ஒரு நபியாக்கு. இதையெல்லாம் மூசா நபி அவர்கள் இப்படி ஏழு துவாக்கள் கேட்கிறார்கள். முதலாவது, ரப்பி ஷ்ரஹ்லி, என் நெஞ்சத்தை விரிவாக்கு, என் காரியத்தை இலகுவாக்கு, என் நாவில் உள்ள முடிச்சுக்களை அவிழ்ப்பாயாக, என்னுடைய குடும்பத்தில் ஒருவரையே நீ எனக்கு உதவிக்கு அனுப்புவாயாக, அது என் சகோதரர் ஹாரூனா இருக்கட்டும், அவருடைய அவரை கொண்டு என்னை நீ வலிமைப்படுத்து, என் பணிகளில் அவரை நீ அவரையும் ஒரு ஆளா நீ சேர்த்துக்கோ. இப்படி ஏழு துவாக்களை கேட்டுவிட்டு அதுக்கடுத்து சொல்கிறார்கள், இதையெல்லாம் நான் ஏன் கேட்கிறேன் தெரியுமா யா அல்லாஹ்?
அப்படி எனக்கு உதவிக்கு ஒரு ஆள் வந்துட்டா என்னுடைய நேரங்கள் கொஞ்சம் மிச்சப்படும். பணியை ரெண்டா பிரிச்சுக்குவோம். அந்த மிச்ச நேரத்தை நான் என்ன பண்ண போறேன் தெரியுமா? கைனு சப்பிஹக கசீரம் வனது குரக கசீரா. உன்னை அதிகமாக துதிக்கப் போகிறேன், உன்னை அதிகமாக நினைவு கூறப் போக. அந்த வே அந்த கிடைக்கிற மிச்ச நேரத்தை நான் வீணாக்க மாட்டேன். எதுக்கு? உன்னை துதிக்க கொஞ்சம் நேரம் வேணும்ல எனக்கு. ஒரு பெரிய பொறுப்பை தூக்கி எனக்கு தருகின்றாய். ரெண்டு பேரா செய்யும் போது அந்த பணிகளை பிரித்து கொடுத்தா மிச்சம் கிடைக்கக்கூடிய நேரத்தில் உன்னை துதிப்பேன், சுபஹானல்லாஹ் சொல்லுவேன், உன்னை திக்ரு பண்ணுவேன், அதுக்குத்தான் கேட்குறேன் அப்படின்னு அந்த ஆயுதத்தை தூக்கி அல்லாட்ட போடுறாங்க. இதுதான் துவா செய்கின்ற போது, ஒரு கோரிக்கையை அல்லாஹ்விடத்தில் வைக்கின்ற போது நாம பயன்படுத்த வேண்டிய ஸ்ட்ராட்டஜி என்று கூட சொல்லலாம், ஒரு உத்தி அது. எனக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாயாக, அப்போ தானே நல்லா தொழ முடியும். நிறைய செல்வத்தை கொடுப்பாயாக, அப்போ தானே ஜக்காத்து கொடுக்க முடியும். நிறைய குழந்தை குட்டிகளை தருவாயாக, அப்போ தானே எனக்கு அந்த பிள்ளைங்க துவா செய்வாங்க. இப்படி எல்லாவற்றுக்கும் ஒரு ஆன்மீக காரணத்தை தோய்த்து, ஒரு மறுமையின் விளைவை தோய்த்து கலந்து அந்த துவாவை கேட்கும்போது அல்லாஹ் அதை விரைவாக ஒப்புக்கொள்கிறான். கைனு சப்பிஹக கசீரம் வனதுகுரக கசீரா என்று சொல்லிவிட்டு, இப்போ நான் உன்னை துதிப்பதில் குறை வைத்தாலோ, சொன்னபடி நான் துதிக்கல, சொன்னபடி உன்னை நான் திக்ரு பண்ணல அப்படின்னா நீ எங்களை பார்த்துக்கிட்டு தானே இருக்கிறையா அல்லாஹ். இன்னக்க குந்தபினா பசீரா, நீ எங்களை கண்காணித்து கொண்டிருப்பவன் தானே, நீ எங்களை கண்காணிக்கிறன்னு எனக்கு தெரிஞ்சுதான் நான் இதை சொல்றேன், நான் கண்டிப்பா உன்னை துதிப்பேன், உன்னை நினைவு கூறுவேன் என்று அல்லாஹ்விடத்தில் முழுமையாக தன்னை இறைத்தூதர் மூசா நபி அவர்கள் ஒப்படைக்கின்றார்கள். இப்போது அல்லாஹ் கூறுகிறான், இந்த ஏழு கோரிக்கைகளையும் கால கது ஊதி தசுலக யா மூசா, நீங்கள் கேட்ட இந்த ஏழு கோரிக்கைகளும் உங்களுக்கு கொடுக்கப்பட்டு விட்டன. அதாவது கொடுக்கப்படும்னு சொல்லல அல்லாஹ், கொடுக்கப்பட்டு விட்டன. கடந்த கால வினை சொல்லாக பாஸ்ட் டென்ஸ் அல்லாஹ் பயன்படுத்துகிறான். கோரிக்கைகள் ஏற்கப்பட்டு விட்டன. கிடைச்ச மாதிரி நினைச்சுக்கிடுங்க, கிளம்புங்க. நீங்க எவ்வளோ பெரிய பொறுப்பை தூக்கி சுமந்துக்கிட்டு போறீங்க, உங்களுக்கு நான் இது தரமாட்டேனா? குட்டிங்க, நீங்க கேட்டது எல்லாம் ஹாரூன நபி ஆக்கியாச்சு. உங்களுடைய நாவுகளில் இனிமேல் நீங்க சொல்ல வந்ததை தெளிவாக சொல்லக்கூடிய ஒரு தகுதி உங்களுக்கு வந்துடும். உங்களுக்கு எல்லா விதமான பலமும் ஆற்றலும் கிடைச்ச மாதிரி. அண்ணன் துணைக்கு இருக்கிறதை விட ஒரு மனிதனுக்கு வேற என்ன பலம் இருக்கு? கூட பிறந்தவர் துணைக்கு இருக்கிறதை விட, உற்ற சகோதரன் ஒருவன் துணைக்கு இருப்பதை விட, அதையும் தந்தாச்சு, நீங்கள் கிளம்புங்க.
அட்டுழியம் புரிந்து கொண்டிருக்கக்கூடிய எல்லை மீறி போய்விட்ட ஃபிரௌனிடத்திலே போய் நீங்கள் என்னுடைய ஏகத்துவ மார்க்கத்தை நீங்கள் எடுத்துரையுங்கள் என்று எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா வழி அனுப்புகிறான். மொத்த இந்த வசனங்கள் எல்லாமே சின்ன சின்ன வசனங்கள். ஹாரூன அஹி, என் சகோதரர் ஹாரூன், இது ஒரு வசனம். உஷ்துது பிஹி அஸ்ரி, என்னை அவர் மூலமாக பலப்படுத்து, இது ஒரு வசனம். வாஷிரிக்கு ஊஃபி அம்ரி, என் காரியத்தில் அவரையும் சேர்த்துக்கொள், இது ஒரு வசனம். இப்படி அல்லாஹ் தஆலா குட்டி குட்டி சின்ன சின்ன வசனங்களாக மொத்தம் இதுல நிறைய வசனங்களை சொல்லி காட்டியிருக்கிறான். எனவே இந்த வாரம் மாத்திரம் நாம் இந்த தஃப்சீர் விரிவுரையில இருபத்தி ஒன்றாவது வசனத்துல இருந்து முப்பத்து ஆறாவது வசனம் வரைக்கும் பதினாறு வசனங்களுக்குரிய விளக்கங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இனி வரக்கூடிய அடுத்த வாரத்தில் இதற்கு அடுத்து வரக்கூடிய வசனங்களின் விளக்கங்களை பார்க்கலாம். எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய அன்பும் அருளும் நம் அனைவர் மீதும் என்றும் நிலவட்டும்.
Old is gold என்பது நீங்கள் அறிந்த மொழி.
Gold is T Nagar L K S என்பது புதிய மொழி.
தலைமுறை நான்கு தலைமுறை டி நகர் எல் கே எஸ்.
கலையெழில் நகைகள் தரும் கடை டி நகர் எல் கே எஸ்.
எழிலென மின்னும் வைர நகை டி நகர் எல் கே எஸ்.
எத்தனை எத்தனை டிசைன்களில் உங்கள் எல்கேஎஸ்.
தலைமுறைகள் போற்றும் பந்தம், தரம், நம்பிக்கை. T Nagar L K S Gold House, Chennai.
T Nagar L K S Gold House.